Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் short Chain collections தாங்க போடலான்னு இருக்கோம். நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு short Chain போட்டு short Chain கேட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து short Chain with பெண்டன்ட்டோட போடலான்னு இருக்கோம். Micro gold and forming jewellers ரெண்டுமே போடுறோம். ஸோ வந்து வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் கேர்ள்ஸ்லாம் நிறைய பேருக்கு வந்து தேவைப்படும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு போட்டு வைக்க ரொம்பவே பயமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் கோல்டு கிடையாது. ஸோ அதனால் வந்து போட்டிருக்கிறதுக்கும் நிறைய பேர் சேஃபாக இருக்கும். நிறைய பேர் கோல்டு இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன்லேயும் இது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த பெண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அதை கெட்டியமாக இருக்கிற கோல்டில் வரக்கூடிய அந்த மாதிரி டைப் இது. ஸோ இந்த கண்டிப்பாக இந்த பெண்டன்ட் வந்து நீங்கள் கோல்டில் வாங்கினா கண்டிப்பாக நாலு கிராம் ஆகும். ஸோ அதே பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது சாய்பாபா. இதுலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் பெண்டன்ட்டில் வந்து இதுலேயே வந்து ஐயப்பன் பெண்டன்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நான் வந்து அது தனியாக காட்டுறேன். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோக்கான கிவ் அவே. லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே வந்து வீடியோட எண்டில் பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து நீங்கள் வின் பண்ணணும்னா நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதை நீங்கள் வின் பண்ணால் லைக்கும் பண்ணியிருக்கணும், கமெண்ட்டும் பண்ணியிருக்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் இதை வின் பண்ணால் யாராக வேணா இருக்கலாம், லக்கி வின்னர். ஸோ இதுலேயே வந்து சாய் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது சேலுக்குமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது வந்து ஐயப்பன் டாலர். அப்படியே பார்க்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஐம்பொன் டாலர் இது. ஸோ நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ ரேட்டுக்கு ஏற்ற வந்து ப்ரைஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ மைக்ரோ கோல்டாக இருந்தால் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த பெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பெண்டன்ட்டு. ஸோ வந்து கலர் எதுவுமே போகாது. ஃப்ரீ ஷிப்பிங் தான். இன்றைக்கும் வந்து எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபார்மிங்கில் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ், இந்த ஒன் கிராம் கோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில். ஸோ ஏன் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ் வரும் வித் ஓம் டாலரோட. இது அப்படியே பார்த்திங்கன்னா இந்த நைன் ஒன் சிக்ஸ் வந்து கோல்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருக்கும் இந்த பெண்டன்ட்டு. ஸோ ஒரு கோல்டுலேயே வந்து கேஸ்டிங் டைப்பும் இருக்குது, நார்மல் கோல்டும் இருக்குது. கேஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜ் எல்லாமே அதிகமாக வரும், கெட்டியமாக இருக்கும். ஸோ வந்து ஏன் நான் வந்து கோல்டோட மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கறது கோல்டு மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ கோல்டு இல்லாமல் நம்மள மாதிரி வந்து என்ன சொல்கிறது, கோல்டு இல்லாத இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஜுவல்லர்ஸ்லாம். ஸோ கோல்டு யூஸ் பண்ண முடியலன்றவங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த செயினோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் சொல்லலாம். நீங்கள் இந்த க இதோட கிராம் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் டாலர் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ் வரும் வித் பெண்டன்ட்டோட ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிக்ஸ் மந்த் கேரண்டி செயின் தான். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப் செயின் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ் வரும். இதுவும் கேஸ்டிங் டைப் தான் பாருங்கள். இந்த பெண்டன்ட் வாங்கினா கண்டிப்பாக நாலு கிராம் ஆகும். ஸோ ஏன் நான் எல்லாமே வெயிட் சொல்கிறேன்னா, நான் லாஸ்ட்டாக செக் பண்ணப்போ இந்த இதோட வெயிட் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வந்துச்சு. இந்த மாதிரி டைப்லலாம் இது எல்லாமே கோல்டில் இருக்குது. இந்த மாதிரி செயின் டைப்லாம் பாருங்கள். இவ்வளோ இப்போ ஒரு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இதில் வந்து ஒரு மாதிரி பாலிஷ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்க்கும்போது டக்குன்னு வந்து எப்படி இருக்கும்னா, நீங்கள் கோல்டோட கம்பேர் பண்ணால் கூட இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நான் தனியாக சொல்லிகிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து புக் பண்ணால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரியலாகவே வந்து சொன்னால் இந்த பெண்டன்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லிமிட்டடாக தான் வந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் மட்டும் வேணாலும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். செயினோட ப்ரைஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். உங்களுக்கு பெண்டன்ட்டோட நீங்கள் கலெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஆஃபரில் கிடைக்கும். Two ninety rupees free shipping கிடச்சிரும். நீங்கள் செயின் மட்டும் வேணுனாலும் கலெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சேம் இந்த இந்த டைப் செயின் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்படியே பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக பாருங்கள். ஒரு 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 பவுன் ஆறு கிராம் செயின் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறதுங்க, யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம், யார் வேணால் போடலாம். இப்போ நிறைய பேர் வந்து தாலி செயின் போட்டாலும் ஒரு ஷார்ட் செயின் போட்டால் தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு சாரீ கட்டினா கூட நம்ம ஒரு ஷார்ட் செயின் வேர் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நம்ம நினைப்போம். நம்மக்கிட்ட ஷார்ட் செயின் இல்லாத சுச்சுவேஷனில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எங்கேயா வெளியே போகிறோம், பக்கத்தில் போகிறோன்னா கூட இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த செயினோட இது பாருங்கள், எவ்வளோ மைன்யூட்டாக வந்து எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ருபீஸ் வரும். நம்மக்கிட்ட டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் ஆஃபர் கொடுத்து கொடுத்துருந்தோம். அது வந்து மைக்ரோ கோல்டு, இது வந்து forming jewellers one gram pattern. பார்க்க ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த காஸ்ட்டு. ஸோ வெயிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயினோட வெயிட் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஸோ இன்றைக்கி எல்லாமே ஷார்ட் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நம்ம போடுறோம். ஸோ எல்லாருமே லைக் பண்ணுற ஒரு டாலர் செயின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது விநாயகர் டாலர். இதுவும் கேஸ்டிங் டைப் டாலர் தான். கண்டிப்பாக இந்த டாலர் வாங்கணும்னா உங்களுக்கு ஃபோர் கிராம்ஸ் வரும். ஏன்னா வந்து கேஸ்டிங்னா என்னென்னா கெட்டியமாக இருக்கும் கொஞ்சம், உங்களுக்கு ஹாலோ டைப் வராது, கெட்டியமாக கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டன்ட் நீங்கள் கோல்டில் வாங்கினா கண்டிப்பாக ஃபோர் கிராம்ஸ் ஆகும். ஆனால் இது கோல்டோட கம்பேர் பண்ணும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ரியலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சிலதுக்கு தான் ரியலாக அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன் இது இப்படி இருக்குன்ட்டு. இது பாருங்கள், ஒரு கிட்ட பார்க்கும்போது ஒரு கோதுமை செயின் டைப்பில் இருக்குது கிட்ட பார்க்கும்போது.
உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். இந்த டாலர் நான் சொல்லிடுறேன், இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த டாலர் வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ இப்போ விநாயகர் டாலர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் இதுலேயே வந்து லக்ஷ்மி அம்மன் டாலரும் வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் கிடச்சிது. ஸோ இது ரெண்டுமே கேஸ்டிங் டைப்பு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ருபீஸ் வரும் வித் பெண்டன்ட்டோட. செயின் வேணும்னாலும் நீங்கள் தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங். இந்த செயின் பாருங்கள், நான் காட்டிடுறேன். ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்குறது வெறும் செயின் மட்டும் காட்டுறேன். ஸோ இதில் வந்து பெண்டன்ட் வந்து நம்மளால் லிங்க் பண்ண முடியல, ஏன்னா இந்த ஹூக் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாயிண்ட்டு இந்த பெண்டன்ட் வந்து இதுக்குள்ளே போகல. வேணா ஓம் டாலர் வேணால் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் இது எல்லாமே கோல்டில் இருக்கக்கூடியது தான். ஒரு மாதிரி டபுள் பாலிஷ் கொடுத்துருக்காங்க, அப்படியே பார்க்க கோல்டு மாதிரி இருக்கும். இதுவும் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் இந்த கோல்டு செயின் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். எல்லாமே பிலோ த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது, பிலோ த்ரீ ஹண்ட்ரட் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். செயின் மட்டும்தான். இதுக்கு பெண்டன்ட் வந்து உங்களுக்கு வேணுன்னா பெரிய ஓம் டாலர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஸோ செயின் மட்டும் வேணுனாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த செயினுக்கு இந்த இந்த டாலர் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த செயின் இருக்குது, இந்த டாலர் எங்களுக்கு வேண்டாம், லக்ஷ்மி டாலர் வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக. இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஓம் டாலர். இது வந்து ஒன் கிராம் பேட்டர்ன் கிடையாது, இது மைக்ரோ பிளேட்டடு. ஸோ இதோட ப்ரை இது வந்து ஐம்பொண்ணு இந்த டாலரு. நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு ஆறு கிராம் சொல்லலாம் இந்த டாலரு, அப்படி இருக்கும். பார்க்க டீட்டெயிலிங் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்கும். ஐயப்பன் வந்து ரியலாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சிலையை வச்சு உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கேஸ்டிங்கில் தான் அந்த மாதிரி டைப்லாம் கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ செயின் வந்து மைக்ரோ கோல்டுன்றனால ஆனால் பார்க்க ரெண்டுமே வந்து வித்தியாசம் எதுவுமே தெரியாது, எல்லாமே கோல்டு மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஜீசஸ் டாலரும் கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் வந்து லிங்க் ஆகிருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஐம்பொன் டாலர் இது, பியூர் ஐம்பொன் டாலரு. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நல்லா லாங் செயின். இது உங்களுக்கு ஷார்ட் செயினில் வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இது வந்து ஹார்டின் ஷேப் செயினில் வந்து லிங்க் ஆகிருக்கு. சென்ட் ஃபுல்லாக வந்து ரூபி ஸ்டோன்ஸ். இது ஐம்பொன் டாலர் தான் இதுவும். இதுவும் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி செயினில் வந்து ஜீசஸ் டாலர் வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இது வந்து Black colour, Black and gold. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஷேட் கலரில் இருக்கும், மல்டி கலரில் இருக்கும் இந்த ஸ்டோனு. ஸோ இதுலேயும் வந்து வேணால் நீங்கள் டாலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம் இந்த மாதிரி செயின்லேயும். ஸோ இந்த செயின் வேணாலும் உங்களுக்கு தனியாக கிடைக்கும். உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும் இந்த செயின். நல்லா வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு இருக்கும் இந்த செயின். இதில் டூ கலர்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒயிட் வந்துட்டு இருந்தது, இப்போ ஒயிட் இல்லை, ஸ்டா ஸ்டாக் இல்லை நம்மக்கிட்ட. இப்போ பிளாக்கும் மல்டி கலர் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி வீடியோக்கான இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோக்கான லக்கி வினர் யாருன்னு பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வினர்
என்ன சார் இது?
யூசர் நேம் மட்டும் வந்திருக்கு, எல்னு கொடுத்துருக்காங்க. சூப்பர் சிஸ்ட், உங்கள்கிட்ட கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி சூப் குவாலிட்டி ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்குது. நான் வாங்கின சிஸ் சூப்பராக இருக்குது. சூப்பர் சூப்பர்னு கொடுத்து ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ சிஸ்டர் நீங்கள் தான் வந்து லக்கி வின்னர். உங்கள் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க.